BabuMegaKadhalKadhai பாகம் இருபத்தி ஒன்று. மெல்லிய விளக்கு. பாபு தன் படுக்கையில் படுத்திருந்தான். நிசப்தமான காலை நேரம். மேகா அவன் அருகில் தேநீர் கோப்பையுடன் அமர்ந்திருந்தாள். அவன் கையில் கட்டு போடப்பட்டிருந்தது. வெளியில் மழை நனைந்து வரும் வாசனை. ஆனால் காற்று வீசும் ஒவ்வொரு நொடிக்கும் அந்த அறை சற்றே குளிர்ந்து கொண்டே இருந்தது. மேகா அவன் அருகே சென்று மெல்லிய குரலில், பாபு, இன்னும் வலிக்குதா என்று கேட்கிறாள். பாபு சற்று புன்னகைத்து, இப்போ வலி இல்லை, ஆனால் அந்த மர்ம நபர் யார் என்று தெரியவில்லை, அதை பற்றித்தான் நான் சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி பாபு மெதுவாக தன் கண்களை மூடுகிறான். மேகா அவனது கை மீது கை வைத்திருக்கிறாள். மின்சாரம் திடீரென மங்குகிறது. விளக்கு ஒளி மாறி மாறி பிரகாசிக்க அந்த ஒளியில் சுவரின் மேல் ஒரு நிழல் தெரிகிறது. மேகா அதை கவனிக்கிறாள். அவள் மெதுவாக எழுந்து சுவரை நோக்கி செல்கிறாள். அவள் கதவை திறக்கும் போது ஒரு மெல்லிய சத்தம், டக் டக் என்று. அவள் கதவை திறக்கிறாள். ஆனால் அங்கு யாரும் இல்லை. யாரு மேகா என்று பாபு கேட்கிறான். மேகா அதற்கு யாரும் இல்லை என்று சொல்கிறாள். மீண்டும் பாபுவிடம் வந்து அமர்கிறாள் மேகா. அவள் அமர்ந்த சில வினாடிகளிலே கதவு மீண்டும் ஆக்ரோஷமாக தட்டப்படுகிறது. அச்சத்தத்தை கேட்டு மேகா அதிர்ந்துதான் போனாள். அந்த மழையில் யாராக இருக்கும் என்று யோசிக்கிறாள். அதற்கு பாபு, இரு மேகா, நான் போய் பார்க்கிறேன் என்று சொல்லி சிரமப்பட்டு எழுந்து அமர்கிறான். வேண்டாம் பாபு, நானே செல்கிறேன் என்று மெதுவாக அடிமேல் அடி வைத்து அந்த கதவின் சாவி போடும் துளையிலிருந்து வெளியே பார்க்க முயற்சி செய்கிறாள் மேகா. ஆனால் அப்போது அவள் கண்களுக்கு எதுவும் புலப்படவில்லை. வேறு வழி இல்லாமல் தனக்குத்தானே தைரியத்தை வரவைத்துக் கொண்டு கதவை மெதுவாக திறந்து பார்க்கிறாள். அப்போதும் யாரும் இல்லை. மலைச்சாரல் மட்டுமே வந்து கொண்டிருந்தது. மேகா நடுங்கிக் கொண்டே, இவ்வளவு சத்தமாக கதவு தட்டும் ஒலி கேட்டதே, வெளியில் வந்து பார்த்தால் எவருமே இல்லையே என்று குழம்பிக் கொண்டிருக்கும் நேரத்தில் ஓ என அலறல் சத்தத்துடன் ஒரு பெரிய உருவம் மேகா முன் வந்து நின்றது. மேகாவின் உயிர் ஒரு நிமிடம் அவள் உடலை விட்டு வெளியே போய் வந்தது. அது வேறு யாரும் அல்ல, மேகாவின் தோழி அல்லிதான். என்ன மேகா மேடம், உங்க இல்லம் முதல் தளத்தின் கேள்விப்பட்டேன், கீழ் வீட்டில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க என்று கேட்டாள். அதற்கு மேகா, அடி பாவி, நீயா? ஏண்டி உனக்கு பயமுத்துறதுக்கு நேரம் காலமே தெரியாதா? இந்த நேரத்துல வந்து இப்படியா பண்ணுவ என்று கேட்டாள். நேரம் காலமா? இதுக்காக நல்ல நேரம் பார்த்துட்டா வந்து பயமுறுத்த முடியும் என்று அல்லி கேட்க, பாபு உள்ளிருந்து, இந்தா வந்துட்டால்ல, எவ்வளவு மழை அடித்து பெய்ந்தாலும் வீட்டை கரெக்டா கண்டுபிடிச்சு வந்துடுறாயா, இவ சும்மாவே நம்மள கேலி பண்ணிக்கிட்டே இருப்பா, இன்னைக்கு என்னெல்லாம் பேச போறாளோ என்று முணுமுணுத்துக்கொண்டே வாங்க டோலி வாங்க என்றான் பாபு. என்னது டோலியா என்று அல்லி கேட்க, இல்ல இல்ல தோழி தோழின்னு சொன்னேன், மேகாவின் தோழிதானே நீங்க, உள்ள வாங்க. நல்லா இருக்கீங்களா அல்லி? டீ குடிக்கிறீங்களா இல்ல நேரடியா டிப்பன் சாப்பிட்றீங்களா என்று அல்லி ஆரம்பிப்பதற்குள் பாபு கேலி செய்ய ஆரம்பித்தான். அதற்கு அல்லி, இருக்கட்டும் இருக்கட்டும், நான் எல்லாமே சாப்பிட்டுத்தான் வந்தேன். நான் வெறும் வயித்தோடு எப்பவும் வீட்டை விட்டு கிளம்புறதில்ல பாபு. அது சரி மேகா, பாபு வீட்டில் இட்லி மாவு நிறைய மீந்து போச்சா என்ன என்று அல்லி கேட்கிறாள். அதற்கு மேகா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே, ஏன் இப்படி கேட்கிற என்று கேட்டதும், ஒண்ணுமில்ல, பாபு கையில மாவு கட்டெல்லாம் போட்டிருக்காரு, அதான் மாவு ரொம்ப அதிகமா இருந்ததுனால போட்டிருக்காரோ என்னவோன்னு கேட்டேன் என்றாள் அல்லி. ஆரம்பிச்சிட்டாயா என்று பாபு மனதிற்குள் சொல்லிக்கொள்ள மேகா உடனே, என்னடி வந்த உடனே இப்படி பேச ஆரம்பிச்சிட்ட? அவர் பாவம் தெரியுமா? அவர் கையில எவ்வளவு வலி இருக்குன்னு தெரியுமா என்று கரிசனத்துடன் பேசத் தொடங்கினாள். பார்த்தேன் பார்த்தேன், கட்டு பெருசாத்தான் இருக்கு, அப்ப அடியும் பலமாத்தான் விழுந்திருக்கும்னு நினைக்கிறேன் என்று சொல்லி கொண்டிருக்கும் போது பாபு மேகாவை பார்த்து, அல்லிக்கு எல்லாம் தெரியுமா என்று கேட்கிறான். ஆம் என்றபடி தலையசைக்கிறாள் மேகா. இதை கேட்டதும் பாபு, ஒன்னு விடாம எல்லாத்தையும் சொல்லிடுவா போல இருக்கு என்று மனதிற்குள் புலம்பிக் கொண்டான். அப்போது அல்லி, என்ன பாபு சார் எப்படி இருக்கீங்க? டாக்டர் என்ன சொன்னாங்க? வலி குறைந்திருக்கா இல்லையா? இல்ல ஊரோட போய் செட்டில் ஆக போறீங்களா என்று கேட்டாள். ஊரோட போய் செட்டில் ஆகணுமா? ஏம்மா இந்த காயத்துக்கெல்லாம் யாராவது ஊரோட போய் செட்டில் ஆவாங்களா? இன்னும் இரண்டு நாள்ல நான் பழையபடி அலுவலகம் போய் ஆகணும் என்று சொன்னான் பாபு. அப்போ நல்லது, நீங்க தைரியசாலிதான் என்று சொல்லிவிட்டு மேகாவை பார்த்து, காவல்துறையில் புகார் அளித்தாயா என்று கேட்கிறாள். அதற்கு மேகா, நானும் அதைத்தான் நினைத்தேன், ஆனால் பாபு வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். பிழைக்க வந்த இடத்தில் காவல் நிலையம் அது இது என்று நம்மளை நாமே அழைக்கலைத்து கொள்ள வேண்டாம் என்கிறார் என்று சொன்னாள். அதற்கு அல்லி, இதுவும் ஒரு வகையில் சரிதான் மேகா, இருந்தாலும் நீங்கள் இருவரும் இனிமேல்தான் கவனமாக இருக்க வேண்டும். இது தற்செயலாக நடந்திருந்தால் சரி, ஆனால் எவரேனும் உங்களை பின்தொடர்கிறார்களா என்பதை நீங்கள்தான் கண்காணிக்க வேண்டும் என்று மேலும் பயத்தை ஏற்படுத்துகிறாள் அல்லி. சரி பாபு, உடம்பு நல்லா பாத்துக்கோங்க, நீங்க இதிலிருந்து மீண்டு வரணும்னு இறைவனை பிரார்த்திக்கிறேன் என்று சொல்லி தான் வாங்கி வைத்திருந்த ஆப்பிள் பழங்களை பாபு கையில் கொடுக்கும்போது, இதை இந்த மாவுக்கட்டில் மாட்டி விட்டுடட்டுமா? இது ஒரு நல்ல ஸ்டாண்டாக இருக்கிறதே என்று கேட்கும்போது மேகா அல்லியின் முதுகில் செல்லமாக ஒரு தட்டு தட்டி அந்த பழங்களை வாங்கி கொண்டாள்.
பாபு மனதிற்குள், இவ பிறக்கும் போதே பேசிக்கிட்டே பிறந்திருப்பா போல என்று சொல்லிக் கொண்டான். பிறகு, ரொம்ப நன்றி அல்லி, என் உடம்ப நான் நல்லா பாத்துக்கிறேன், நீங்க போகும்போது பார்த்து போங்க, வெளியில வேற நல்லா மழை பெய்யுது, ரோடு குண்டும் குழியுமா இருக்கும், வண்டி குண்டுல மோதுனா பரவாயில்ல, ஆனா குழிக்குள்ள போயிடுச்சுன்னா அப்புறம் இதே மாவுக்கட்டு உங்களுக்கு வந்து சேரும், பாத்துக்கோங்க என்றான் பாபு. அதற்கு அல்லி மேகாவை பார்த்து, பாத்தியாடி இந்த நிலைமையிலும் வாய் கொழுப்ப என்று கேட்கிறாள். அதற்கு மேகா பாபுவை பார்த்து, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க பாபு என்று சொல்லி, அல்லி நீ பத்திரமா போயிட்டு வா, வீட்டுக்கு போயிட்டு எனக்கு ஒரு குறுஞ்செய்தி அனுப்பிடு என்று சொல்கிறாள். அல்லி சென்றவுடன் பாபுவிடம் மேகா, வீட்டிற்கு வந்தவங்க கிட்ட இப்படியா கிண்டல் கேலி செய்து பேசுவீங்க என்று கேட்டவுடன், உன் டோலிக்கு மட்டும் கொஞ்ச நஞ்ச வாயா இருக்கு, நான் கையில கட்டு போட்டு உட்கார்ந்துருக்கிறேன், ஸ்டாண்டுன்னு சொல்றா, அப்ப அது மட்டும் சரியா என்று கேட்கிறான். அதற்கு மேகா, அவள் சிறு வயதிலிருந்தே அப்படித்தான் பாபு, மனதில் எது பட்டாலும் அதை உடனே சொல்லிவிடுவாள், உள்ளத்தில் எதுவும் இருக்காது என்று சொன்னாள். ஒரு வழியாக இரண்டு மூன்று நாட்களுக்கு பிறகு பாபு பழைய நிலைமைக்கு திரும்பினான். இருவரும் ஒரு பெரும் மூச்சு விட்டு பணிக்கு செல்ல ஆரம்பித்தனர். இனி எப்பொழுதும் போல பணிக்கு சென்று வரலாம் என்று நிம்மதியாக கிளம்பினர். ஆனால் அந்த நிம்மதி அவர்கள் நினைத்தது போல் நிலைக்கவில்லை. ஒரு நாள் மேகா பள்ளி வேலைகளை முடித்துவிட்டு வீட்டிற்கு வரும்பொழுது தரையில் ஒரு சிறிய பார்சல் கவர் கிடந்தது. அதில் எழுதப்பட்டிருக்கும் பெயர் மேகா ரகசியம் என்று. இதை பார்த்து அதிர்ச்சி அடைகிறாள் மேகா. மேகா அந்த பார்சலை வீட்டிற்கு கொண்டு வந்து திறக்கிறாள். அதில் ஒரு சிறிய பெட்டி, அதற்குள் ஒரு வெள்ளி வளையல் மற்றும் ஒரு குறிப்பு இருந்தது. அந்த குறிப்பில், உன் கையில் இதை நான் ஏற்கனவே பார்த்திருக்கிறேன், ஆனால் நீ இதை நினைவில் வைத்திருக்க மாட்டாய் என்று எழுதியிருந்தது. அந்த கடிதத்தின் கீழே ஒரு கையெழுத்து எழுதப்பட்டிருந்தது. அது கே எனும் எழுத்தாகும். மேகா அதிர்ச்சியாகிறாள். அவள் யோசிக்கத் தொடங்குகிறாள். கே யாரு அது என்று. அந்த மர்ம கடிதத்தை பார்த்து கொண்டிருக்கும் அதே நேரத்தில் பாபு வருகிறான். என்ன மேகா அது, அந்த பார்சல் யார் அனுப்பியிருக்காங்க என்று கேட்கிறான். அதற்கு மேகா, யாருன்னே தெரியல பாபு, ஆனா கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு என்று சொல்லவும் பாபு அந்த கடிதத்தை படிக்க முயற்சி செய்கிறான். ஆனால் அவள் விரைவாக மடித்து வைக்கிறாள். பாபு சந்தேகத்துடன், என்ன மேகா, ஏதோ மறைக்கிற மாதிரி இருக்கு என்று கேட்கவும் மேகா அவசரமாக, அது ஒன்றுமில்லை பாபு, அடுப்பில் பால் வைத்துள்ளேன், அதை மறந்துவிட்டு இங்கேயே நிற்கிறேன் என்று விரைவாக வீட்டிற்குள் சென்று விட்டாள். பாபுவின் முகம் ஆழ்ந்த சிந்தனையுடன் மாறுகிறது. அவனுக்கு அடுத்த வார்த்தை என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. மீண்டும் அவன் இல்லம் திரும்புகிறான். சிறிது நேரம் கழித்து சிவப்பு விளக்கின் ஒளியில் ஒரு மனிதன் கண்ணாடி முன் நிற்கிறான். அவன் கண்ணாடியில் தன்னை பார்த்து கொண்டு சிரிக்கிறான். அப்போது ஒரு குறுஞ்செய்தி ஒலி மேகாவின் கைபேசியில் வருகிறது. அந்த குறுஞ்செய்தியை பார்க்கிறாள் மேகா.
அதில் மேகா, நீ அந்த பார்சலை திறந்து விட்டாயா என்று எழுதியிருந்தது. அதே எண்ணிற்கு மீண்டும் மேகா நீ யார் என்று அனுப்புகிறாள். அதற்கு சிறிது நேரம் கழித்து மர்ம விளையாட்டு ஆரம்பமாகிவிட்டது என்று வந்திருந்தது. அந்த குறுஞ்செய்தியை பார்த்தவுடன் மேகாவிற்கு உடம்பெல்லாம் வியர்த்து போனது. அடுத்த நாள் மாலை பாபு தனது அலுவலக வேலை செய்யும் பொழுது அந்த கடிதம் அவன் மனதிலிருந்து போகவில்லை. யாரோ மேகாவை பின்தொடர்கிறார்களா என்ற சந்தேகம் எழுகிறது. இதை பற்றி நேரடியாக மேகாவிடம் கேட்டுவிடலாமா என்று யோசித்துக் கொண்டிருக்கிறான். அப்போது அவன் கைபேசியில் ஒரு குறுஞ்செய்தி ஒலி வருகிறது. அதை எடுத்து பார்த்தபொழுது, உண்மையை கண்டறிய முயற்சி செய்யாதே, அது உன் உயிரை கொல்லும் என்று எழுதியிருந்தது. பாபு திடுக்கிடுகிறான். பாபு உடனே அந்த குறுஞ்செய்தி அனுப்பிய நபரை தொடர்பு கொள்ள முயற்சி செய்கிறான். ஆனால் இணைப்பு கிடைக்கவில்லை. இதை கண்டவுடன் பாபு, மேகாவைத்தான் யாரோ பின்தொடர்கிறார்கள் என்று நினைத்தால் நம்மளையும் யாரோ பின்தொடர்கிறார் போலவே என்று குழப்பத்துடன் எண்ணிக்கொண்டே வீடு திரும்புகிறான். இரவு நேரம் வந்தடைந்து விட்டது. வெளியில் லேசான மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. மேகா அந்த வெள்ளி வளையலை அணிந்து கண்ணாடி முன் நிற்கிறாள். அதற்குள் மின்சாரம் அணைந்து போகிறது. அவள் மெழுகுவர்த்தி ஏற்றி வெளிச்சம் கொடுக்கிறாள். அந்த ஒளியில் அவள் முகம் சிறிது பீதியுடன் தெரிகிறது. அந்த நேரத்தில் ஒரு மெலிதான ஆண் குரல் அவளது காதில் கேட்டது. இந்த வெள்ளி வளையலை நீ அணிந்து கொண்டால் உனக்கு நினைவுகள் வர ஆரம்பிக்கும் என்று சொன்ன பொழுது மேகா திடுக்கிட்டு சுற்றி பார்க்கிறாள். யாரும் இல்லை. ஆனால் சுவரில் கண்ணாடி மீது ஒரு மங்கலான குருதி புள்ளி போல கே என்று எழுதப்பட்டிருந்தது. உடனே மேகா அதிர்ச்சியில் கத்தி கூப்பாடு போட்டு பாபுவை அழைக்க முயற்சி செய்கிறாள். ஆனால் இருளில் கைபேசி கிடைக்கவில்லை. இருப்பினும் சில நிமிடங்கள் கழித்து மேகாவின் அலறல் சத்தம் கேட்டு பாபு உடனே கதவை பிளந்து கொண்டு உள்ளே வருகிறான். மேகா எங்க இருக்க என்று கேட்க மேகா தரையில் விழுந்திருக்கிறாள். அவள் கையில் அந்த வளையல் இன்னும் பிரகாசமாய் ஒளிர்விட்டிருக்கிறது. யார் இதை செய்தது? யார் இங்கே வந்தது என்று பாபு கேட்கிறான். மேகா மெல்லிய குரலில் அவன் அவன் என்று சொல்லிக்கொண்டே அவள் கையை வேறொரு திசையை காட்டி நீட்டுகிறாள். பாபு அதிர்ச்சி அடைந்து பின்னோக்கி பார்க்கிறான். வெளிக்கதவின் முன் ஒரு நிழல் நின்று கொண்டிருக்கிறது. அந்த நிழல் மெதுவாக விலகுகிறது. இக்கதையின் தொடர்ச்சியை அடுத்தடுத்த காணொளியில் காண்போம். இந்த காணொளி தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.